Manjula Ramesh அவர்களுடன் நவம்பர் ஆறு முதல் ஒன்பது வரை நான்கு நாட்கள் bakthi யாத்திரை. ஐம்பத்தி ஒரு சக்தி பீடங்களில் ஒன்றான காமாக்யா தேவி தரிசனம், அழகு கொஞ்சும் அசாம், மேகாலயா, ஷிலாங் மற்றும் சிரபூஞ்சி குகைகள், நீர்வீழ்ச்சிகள், மாவ்லினாங், மேகாலயா மலைகளை காணலாம். தொடர்புக்கு ஒன்பது நான்கு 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 மூன்று ஏழு ஆறு ஒன்று மூன்று ஆறு.
Thiruvarul TV அன்பர்களுக்கு வணக்கம். ஸ்ரீ குருப்யோ நமக. நாம் maha periyava saranam அப்படிங்கிற தலைப்பில் அவர் நிகழ்த்திய பல அற்புதங்கள் இவற்றையெல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். மகா பெரியவாளை யாருமே வந்து அவர் ஒரு மடாதிபதி அப்படிங்கிற மாதிரியே பார்க்கறது இல்லை. அவர் வந்து ஒரு தெய்வமாகவே அவரை நிறைய பேர் வணங்கி கொண்டிருக்கிறார்கள். அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான மனிதர் நம் காலத்துல அவர் வாழ்ந்திருக்கிறார். அவரை நம்மால தரிசனம் பண்ண முடிஞ்சது அப்படிங்கிறதே நாம் பெற்ற பாக்கியம் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில நம்ம நிறைய அற்புதங்களை பார்த்து கொண்டு வருகிறோம். மிகப்பெரியவர்களுக்கும் அற்புதங்கள் நிகழ்ந்திருக்கின்றன. சாதாரண எளிய மனிதர்களுக்கும் அவர் கருணை வாரி வாரி வழங்கியிருக்கிறார். ஒரு நிகழ்வை நம்ம பார்க்கலாம். ராஜாராம் அப்படிங்கிற ஒரு அமைச்சர், பல பேருக்கும் தெரிஞ்சிருக்கும். எம்ஜிஆர் அவர்களுடைய அமைச்சரவையில் இடம் பெற்றிருந்தவர். வந்து அவருக்கு மகா பெரியவா தான் தெய்வம். எது ஆனாலும் அடிக்கடி அவர் போய் பார்த்து வணங்கி தன்னுடைய ஆதங்கங்களை எல்லாம் தெரிவிப்பார். ஏதாவது வேணும்னா பிரார்த்தனை செய்வார். அந்த மாதிரி ரொம்ப பெரிய மகா பக்தரா அவர் இருந்திருக்கிறார். அவர் ஒரு தடவை பெரியவாளை போய் பார்க்கும் பொழுது அவர் கேட்டிருக்கார், உத்தமதானபுரம் அப்படிங்கிறது உன்னுடைய அந்த தொகுதியில் தானே அது வருது அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்ட உடனே ஆமாம் பெரியவா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கார். அவர் அதுக்கப்புறமா ஒன்றும் பேசலை, சும்மா இருந்துட்டாரு. ஏன் அந்த குறிப்பாக அந்த ஊரை பற்றி அவர் கேட்டாரு அப்படிங்கிறது இவருக்கும் தெரியல. பெரியவாளை போய் கேட்கறது, ஏன் நீங்கள் என்ன கேட்டீங்க அப்படின்னு அவர் போய் கேட்க முடியுமா? அதனால அவர் வந்து அமைதியாக வணங்கிட்டு வந்துட்டார். இவருடைய தொகுதி அப்படிங்கிறது பனைமரத்துப்பட்டி தொகுதி. அதில் தான் அவர் வந்து ஜெயிச்சு எம்எல்ஏ ஆனார். இங்கே இடம் பெற்றார். எம்ஜிஆருடைய அமைச்சரவையில் இடம் பெற்றார். முதல் தடவை வெற்றி பெற்றார், இரண்டாவது தடவையும் வெற்றி பெற்றார். அப்படி இருக்கும் பொழுது இந்த உத்தமதானபுரம் அந்த கோவிலில் இவர் போய் இரண்டாவது தடவை வெற்றி பெற்ற உடனே இவருக்கு ஞாபகம் வருது, நம்மளை வந்து மகா பெரியவா கேட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. அதனால அங்கே போகிறது அப்படிங்கிற மாதிரி இவர் அங்கே கோயிலுக்கு போகிறார். போயிட்டு சுவாமியை தரிசனம் பண்ணுறார். பண்ணிட்டு அதுக்கப்புறமாக அப்படி அந்த மாதிரி அவர் அங்கே இருக்கும் பொழுது அந்த சிவாச்சாரியார் குருக்கள் இவர்கிட்ட வந்து உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லலாமா அப்படின்னு கேட்குறாரு. தாராளமாக சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றார், ராஜாராம் சொல்றார். அப்போ அவர் சொல்றாரு, ஒரு தடவை சில ஒரு கிட்டத்தட்ட ஒரு இரண்டு வருஷம் இருக்கும், கோயம்புத்தூர்லேருந்து சேலத்துக்கு நடைப்பயணமாக மகா பெரியவா இந்த தெரு வழியாகத்தான் வந்தார், சாலை வழியாக. அப்படி வரும் பொழுது நாங்கள் எல்லாருமே வெளியே போய் அவருக்கு வந்து பூர்ண கும்பம் எல்லாம் கொடுத்தோம், எல்லாரும் நமஸ்காரம் பண்ணோம், அவரும் ஆசீர்வாதம் பண்ணாரு. நான் வந்து பெரியவாள்கிட்ட தயவு செஞ்சு நீங்கள் இந்த கோவிலுக்கு வாங்க, உள்ளே வந்து ஈஸ்வரனை தரிசனம் பண்ணுங்கோ அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காரு. மகா பெரியவா வந்து அப்படியே நிமிர்ந்து பார்த்துருக்காரு. பார்த்த உடனே அந்த கோவிலினுடைய கோபுரம் அப்படிங்கிறது ரொம்ப சிதலமாக இருந்தது, யாருமே பராமரிக்கிறதுக்கு இல்லை, அந்த மாதிரி இருந்தது. ஒரு நிமிஷம் அதை பார்த்தார். பார்த்துட்டு அப்புறமா அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னால், இந்த கோபுரத்தை கட்டுங்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவர் தொடர்ந்து நடந்து போக ஆரம்பிச்சிட்டாரு. சிவாச்சாரியாருக்கு ரொம்ப வருத்தமாக போயிடுச்சு, நம்ம கோயிலுக்குள்ள அவர் வந்து மகா பெரியவா வரலையே அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி அவர் சொன்னாரு அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கிறாரு. ஆனால் ஒரு சாதாரண அப்பெல்லாம் அந்த கோவிலுக்கெல்லாம் யாருமே போக மாட்டாங்க, வருமானம் கிடையாது. எத்தனை பேர் அந்த மாதிரி எத்தனை கோவில்கள் இன்றைக்கும் வறுமையிலே வாடிக்கொண்டிருக்கின்றன. அந்த மாதிரியான ஒரு கோவில் அது. அதனால அவர் வந்து ரொம்ப வருத்தப்படுறார். இந்த கோபுரத்தை கட்டு அப்படின்னு சொல்லிட்டு மகா பெரியவா போறாரு. நான் எங்கேருந்து போய் யாரை கேட்கறது, இங்க யாரும் வரவாளே கிடையாது, கோவில்ல தீபம் ஏத்துறதுக்கே இவ்வளோ கஷ்டமா இருக்கும் பொழுது நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஈஸ்வரனுக்கு முன்னாடி அவர் வந்து கண்ணில் அப்படியே தண்ணீரோட அவர் வந்து கண்ணீர் வடிய அவர் வந்து ரொம்ப வருத்தப்படுறார். அது இப்படியே ஆயிடுச்சு. அதுக்கப்புறமாக இப்போ வந்து அவர் வந்திருக்கார், அந்த ஊர் எம்எல்ஏ வந்திருக்கார் அப்படின்னு சொன்ன உடனே அவருக்கு சொல்லணும்னு தோணி இருக்கு. அதனால அவர் வந்து சொன்னார் இந்த மாதிரின்ன உடனே அப்போ ராஜாராம் கேட்குறாரு, இந்த மாதிரி ஒன்று நடந்தது அப்படிங்கிறத நீங்க வந்து என்கிட்ட வந்து சொல்லியிருக்க கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்படுறார். வருத்தப்பட்டு அப்பதான் அவருக்கு வந்து மகா பெரியவா வந்து இதுதான் உன்னுடைய ஊர் தானே அப்படின்னு கேட்டாரே அப்படின்ட்டு அவருக்கு ஞாபகம் வருது. ஞாபகம் வந்துட்டு ஆஹ் இதனாலதான் அவர் வந்து இந்த மாதிரி கேட்டிருக்காரு, நம்ம இப்படி கவனிக்காம இந்த கோவிலை விட்டுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்றாரு, உடனே அவர் வந்து காஞ்சிபுரம் போறார். போயிட்டு அங்க போய் மகா பெரியவாளை நமஸ்காரம் பண்ணி, நீங்க அன்னைக்கு கேட்டீங்க, நான் போய் பார்த்தேன், அந்த கோபுரத்தை கட்டு அப்படின்னு சொல்லிட்டு போனீங்களா, நீங்க கோவிலுக்குள்ளேயே வரலையா அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே, ஆமா அந்த கோ இது வந்து நீ கோபுரத்தை கட்டு அப்புறம் பார்க்கலாம் அப்படின்னு அவரு சொன்னார். இவருக்கு ஒன்றும் புரியல. இந்த மாதிரி வந்து கோபுரம் மூணு நிலையோடையாவது அட்லீஸ்ட் கட்டணும் அப்படிங்கிறப்ப அதுக்கு பணம் இதெல்லாம் அவர் வந்து ஒரு நிமிடம் யோசிக்கிறாரு. சரி, மகா பெரியவாளுடைய ஆசீர்வாதமே இருக்கு, நாம் எதுக்காக வருத்தப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் நமஸ்காரம் பண்ணிட்டு அவர் வந்து அதுக்கப்புறமாக சென்னைக்கும் வரல, அவருடைய ஊருக்கும் போகலை. நேராக இந்த கோபுரம் கட்டுவதற்கான பல பெரிய மனிதர்களை அவர் வந்து போய் சந்திக்கிறார். பெரிய மனிதர்கள் அப்படின்னு சொன்னா அவங்களால தான் பணம், நிதி உதவி அப்படிங்கிறது கிடைக்கும். அந்த மாதிரி அவர் போன இந்தியா சிமெண்ட்ஸ் அதில் வந்து அவ அங்கே போய் அவர் கேட்டிருக்காரு. கே எஸ் நாராயணன் அப்படிங்கிற வந்து அவர் போய் கேட்டிருக்காரு. அதே மாதிரி கைலாசபுரம் கவுண்டர் ஈரோடுல மிகப்பெரிய தனவந்தராக அவர் இருந்திருக்காரு, அவரை போய் கேட்குறாரு. அதே மாதிரி ராமச்சந்திரா மெடிக்கல் காலேஜில் உடையார் அவரை போய் இந்த மாதிரி அவர் வந்து அலைய ஆரம்பிச்சிட்டார். உடனே ஒரு மகா பெரியவாளுடைய அந்த ஒரு ஆசீர்வாதத்தினாலையும் ஒரு உந்துதலினாலையும் நிறைய போய் பேரை போய் அவர் பார்த்த உடனே இந்த செய்தியை கேட்ட உடனே மகா பெரியவா சொன்னார் அப்படிங்கிற அது அந்த ஒரு வார்த்தை வந்து ஒரு மந்திர வார்த்தை மாதிரி எல்லாருடைய காதுக்கும் போயிருக்கு. அவங்க அவங்க இப்போ சிமெண்ட் அப்படின்னு சொன்னால் இந்தியா சிமெண்ட்ல நாங்கள் அப்படியே எல்லாத்தையும் எங்களுடைய லாரியில் அனுப்பிச்சி விட்டுடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வந்து ஈரோடில் இருக்கிற அந்த தனவந்தர் வந்து நான் நிதி உதவி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே போல் இந்த மெடிக்கல் காலேஜ், ராமச்சந்திரா மெடிக்கல் காலேஜில் உடையார் அவரை போய் இவர் பார்த்த உடனே அவர் சொல்லியிருக்கார், எங்கள் காலேஜில் கட்டுறதுக்கோசரம் பர்மாவிலிருந்து தேக்கு மரங்களை நாங்கள் வரவழைச்சிருக்கோம், வந்துக்கிட்டே இருக்குது. அதில் ஒன்றை வந்து நான் கொடுக்குறேன், அந்த முக்கிய கதவு, அந்த கதவை வந்து அமைக்கிறதுக்கோசரம் அந்த தேக்கை வந்து நாங்களே எங்களுடைய வாகனத்தில் நான் லாரியில் அனுப்பிச்சி விட்டுடுறேன் அப்படின்னு சொல்லி. யாருமே எந்த விதமான தயக்கமோ இதுவோ ஒன்றுமே கிடையாது. அப்படி அந்த கோவில் அப்படிங்கிறது வந்து மடமடன்னு வளர ஆரம்பிச்சது. அதற்கு பொறுப்பாளர்களையும் இவர் வந்து அமைக்கிறார். அப்போ அந்த மூன்று நிலை அப்படிங்கிறது ஐந்து நிலை கோபுரமாக மாறுவதற்கு திட்டமிடுகிறார்கள். இப்போ நங்கவல்லி அப்படிங்கிற ஒரு ஊர்ல, இவருடைய ஊருக்கு பக்கத்துல இருக்கு, அந்த ஊர்ல கோவில் திருப்பணியை செய்த ஸ்தபதி வந்து ரொம்ப அருமையாக அந்த கோபுரங்களை எல்லாம் அவர் வந்து கட்டியிருந்தார். அதையெல்லாம் இவர் மனசுல எப்பவும் அங்க போயிருக்கார். போயிட்டு ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு இவர் அப்படின்னு நினைச்சிருக்காரு. ஏன் அவரையே கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவரையும் இவர் கேட்கும் பொழுது அவர் ரொம்ப சந்தோஷமா ஒத்துக்கிறார். என்ன அப்படின்னு சொன்னா அந்த மந்திரம் மகா பெரியவா சொல்லியிருக்கிறார் அப்படிங்கிற அந்த மந்திரம் அது வந்து அப்படியே ரொம்ப அற்புதமாக வேலை செய்ய ஆரம்பிக்கிறது. அவங்க இப்படி ஒரு அற்புதமாக அந்த கோவிலுங்கிறது முதல்ல மூன்று நிலை அப்படின்னு திட்டமிட்டது, ஐந்து நிலை கோபுரமாக மிக அற்புதமாக அந்த திருப்பணி அப்படிங்கிறது முடிகிறது. அப்போ இவர் மீண்டும் அப்பப்போ போய் இவர் மகா பெரியவாள்கிட்ட என்ன மாதிரியெல்லாம் அந்த முன்னேற்றம் நடந்து கொண்டிருக்கிறது அப்படின்லாம் அவர் சொல்றார். திருப்பணி முடிந்து கும்பாபிஷேகத்துக்கும் இவர் பலரையும் கேட்கும் பொழுது இந்த பூக்களை எல்லாம் வந்து கொண்டு வந்து மிகப்பெரிய அளவிலே விற்கின்றவர், அப்புறம் அரிசி அந்த மாதிரியான வியாபாரம் செய்பவர், இப்படிலாம் அந்தந்த ஆட்களை எல்லாம் இவர் கேட்கிறார். ஏன்னா கும்பாபிஷேகம் செய்துவிட்டு இவருக்கு வந்து அந்த லிங்கத்தின் மேலே அன்னாபிஷேகம் செய்யணும் அப்படிங்கிற ஒரு உள்ளுணர்வு இவருக்கு ஏற்பட்டிருக்கிறது. பொதுவாக ஐப்பசி மாதம்தான் அந்த அன்னாபிஷேகம் அப்படிங்கிறது நடக்கும். ஆனால் இவருக்கு வந்து அது கும்பாபிஷேகம் அப்போவே பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை கேட்கும்போது எல்லாரும் வந்து மூட்டை மூட்டையாக அரிசியை கொண்டு வந்து கொடுக்குறாங்க. இப்படி எந்த விதமான தடங்களும் இல்லாமல் அற்புதமாக அந்த கும்பாபிஷேகம் நடக்கிறது. அந்த அன்னாபிஷேகம் செய்த உணவை எல்லாம் அந்த அரிசியை எடுத்து அதுக்கப்புறமாக அதில் சாம்பாரெல்லாம் விட்டு அத்தனை பேருக்கும் அன்னதானம், ஆயிரக்கணக்கில் எல்லாருக்கும் அன்னதானத்தோட கோலாகலமாக முடிந்தது. இப்போ பெரியவா வந்து ஜெயேந்திர சுவாமிகளையும் விஜயேந்திர சுவாமிகளையும் அனுப்பி வைக்கிறார். நீங்கள் போய் அந்த கும்பாபிஷேகத்துக்கு பக்கத்தில் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர்களும் இருந்து ஆசீர்வாதம் செய்கிறார்கள். இதை வந்து என்னுடைய வாழ்க்கையில ரொம்ப மறக்க முடியாத ஒரு நிகழ்வு அப்படின்னு ராஜாராம் அவர்கள் சொல்றாங்க. ஆனால் இதை விட அவருடைய வாழ்க்கையில நடந்த மிகப்பெரிய விஷயம் இன்னொன்றும் இருக்கிறது. அவருக்கு சுகர் டயபெட்டிஸ் இருந்திருக்கு. அது கொஞ்சம் ஜாஸ்தியான உடனே கட்டுப்பாடு இல்லாமல் போன பொழுது அவர் டாக்டர் விஸ்வநாதன் ஹாஸ்பிட்டலில் அவர் வந்து அட்மிட் ஆகிறாரு. அங்கே வந்து அவருக்கான சிகிச்சைகள் நடந்து கொண்டிருக்கின்றன. அப்போது இவருடைய சகாக்கள் வந்து சொல்கிறார்கள், இந்த மாதிரி எம்ஜிஆர் அவர்களுடைய அமைச்சரவையில் உங்களுக்கு வந்து உணவுத்துறை கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி. இவர் போய் கேட்கவும் இல்லை, ஒன்றும் இல்லை, இவரே உடம்பு சரியில்லாமல் இந்த ஹாஸ்பிட்டலில் இருக்கார். ஆனால் அந்த ஒரு சமயம் ஒரு இக்கட்டான சமயமாக எம்ஜிஆர் அவர்களுக்கு இருந்திருக்கிறது. அந்த சமயத்தில் அவர் வந்து பதினோரு அமைச்சர்களை அவர் வந்து நீக்கி இருக்கிறார். நீக்கிட்டு புதுசாக நிறைய பேரை அவர் போட்டு பொழுது ராஜாராம் அவர்களுக்கு உணவுத்துறை வழங்கப்பட்டு இருக்கிறது. அதை வந்து அவங்க சொல்கிறாங்க. அவருக்கு நன்றி செலுத்துவதற்கு கூட இவரால் முடியல, அந்த மாதிரி இவர் வந்து இருக்கார். அப்போது அந்த சமயத்தில் வேறொருவரை பார்ப்பதற்காக அந்த மருத்துவமனைக்கு வந்த முதலமைச்சர் வந்து இவரையும் பார்க்கிறார். பார்த்துட்டு அதுக்கப்புறமா விஸ்வநாதனும் வந்துடுறாரு. இந்த மாதிரி முதலமைச்சர் வந்திருக்காரு அப்படின்னு சொன்ன உடனே இவரை பார்த்துட்டு இப்போ விஸ்வநாதன்ட்ட சொல்கிறாரு, ராஜாராமை எப்போ அதுக்காக எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல, நீங்கள் வந்து அவருக்கு நல்ல ட்ரீட்மெண்ட் கொடுத்து நல்லபடியாக அவரை கொண்டு வந்து என்கிட்ட சேர்த்து விட்ருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே அவருக்கும் ரொம்ப மகிழ்ச்சி. நான் ஏற்கனவே அப்படி தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன், எல்லாருக்கும் அப்படி தான் பண்ணுவேன், கண்டிப்பாக உங்களுடைய வார்த்தையை நான் நிறைவேற்றுகிறேன், அவர் ஆரோக்கியமாக கொண்டு வந்து உங்ககிட்ட நான் ஒப்படைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொ சொல்லியிருக்கிறாரு. அவர் கொஞ்சம் கொஞ்சமாக அவருக்கு உடம்பு சரியாயிடுச்சு. அந்த சமயத்துல தான் இவருக்கு ராஜாராம் அவர்களுக்கு ஒரு கவலை வந்து விடுகிறது. என்ன அப்படின்னு சொன்னா, அந்த நேரத்துல இரண்டு வருடமாக தமிழகத்துல மழையே கிடையாது.
நிறைய வந்து வாய்க்கால் எல்லாமே வந்து காஞ்சு போச்சு. அந்த மாதிரியான ஒரு நிலைமை, தண்ணீர் பஞ்சம் அப்படிங்கிறது இருந்திருக்கு. சென்னை வாழ் மக்களுக்கெல்லாம் தெரியும், இந்த தண்ணீர் பஞ்சம் வரும் பொழுது எப்படியெல்லாம் லாரியில எல்லாம் கொண்டு வருவாங்க, அந்த லாரியில் இருக்கிற தண்ணியை பிடிக்கிறதுக்கு எவ்வளவு சண்டைகள்லாம் வரும் அப்படிங்கிறதெல்லாம் தெரியும். அது வந்து ஒரு காலகட்டமாக இருந்திருக்கிறது. அந்த மாதிரி தமிழகம் பூரா அப்பொழுது வந்து தண்ணீர் பஞ்சம் அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கிறது. இந்த மாதிரியான ஒரு காலகட்டத்தில் எனக்கு உணவுத்துறை கொடுக்கப்பட்டிருக்கு, நான் வந்து என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து வருத்தப்படுறார். கெட்ட பேர் தான் வரும் அவருக்கு, இது சரியில்லை, அது சரியில்லை, இதை கொடுக்கல, விவசாயத்துக்கு தண்ணீர் கொடுக்கல, இப்படியெல்லாம் நிறைய புகார்கள் வரும், அதுக்காகவா எனக்கு இந்த உணவுத்துறை அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப வருத்தப்படுறாரு. உடனே அவருக்கு ஞாபகம் வர்றது மகா பெரியவா தான். அவரை விட்டா இவருக்கு வந்து வேற தெய்வமே கிடையாது அப்படின்னு அவ்வளவு நம்பிக்கை உடையவர். அதனால அவர் என்ன பண்ணா உடனே காஞ்சிபுரத்துக்கு போகிறார். போயிட்டு மகா பெரியவாளை நமஸ்காரம் பண்றதுக்காக அவர் போகும் பொழுது அந்த சமயத்துல மகா பெரியவா வந்து தூங்க போயிட்டார். நேரம் ஆயிடுச்சு, கொஞ்சம் தூங்க போயிட்டாரு. அப்போ அங்கே இருந்த அவருடைய சிஷ்யர் சீடர் சொல்றாரு, பெரியவா அப்பவே உள்ள போயிட்டாரு, இந்த நேரம் தூங்கிட்டு இருப்பாரு அப்படின்னு சொல்றாரு. அப்போ இவர் ராஜாராம் அவர்கள் சொல்றாரு, இல்லை இல்லை நீங்க அவரை வந்து அதெல்லாம் ஒன்றும் தொந்தரவுப்படுத்தலாம் வேண்டாம், நீங்க சொல்லவே வேண்டாம், நான் வந்திருக்கேன்னு சொல்லிட்டு நான் சும்மா அவரை பார்த்து நான் நமஸ்காரம் பண்ணிட்டு போயிடுறேன், அது போதும் எனக்கு அப்படின்ட்டு சொல்றார். அவங்க அவர் என்ன பண்றார், அந்த லேசாக கதவை திறந்து நீங்க அப்படியே சைகையிலேயே சொல்றார், பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு பெரியவா படுத்துன்னு இருக்கார். இவர் வந்து அப்படியே நின்று நமஸ்காரம் பண்ணும்போது பெரியவா கண்ணை திறந்துடுறார். கண்ணை திறந்துட்டு இவரை பார்த்த உடனே அவர் வெளியே வர்றார். எழுந்து வெளியே வந்து என்ன அப்படின்னு கேட்ட உடனே அப்போ அவர் சொல்றார், இந்த மாதிரி தமிழகம் பூரா வந்து தண்ணீர் பஞ்சம் அப்படிங்கிறது இருக்கு, இந்த சமயத்துல முதலமைச்சர் எனக்கு வந்து உணவுத்துறையை கொடுத்துருக்கிறாரு, எனக்கு கெட்ட பேர் தான் வரும் அதனால அப்படின்னு சொல்றார். சொன்ன உடனே என்ன வேணும் உனக்கு அப்படின்னு பெரியவா கேட்கிறார். இல்லை, நல்ல மழை வேணும், ரெண்டு வருஷமாவே நம்ம தமிழகத்துல மழை இல்லை, நான் உணவுத்துறை அமைச்சருங்கிற முறையிலேயே சொல்லலை, தமிழக மக்கள் எல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டுன்னு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். சொன்ன உடனே பெரியவா வந்து உட்காந்துக்கிறார். உட்காந்துட்டு அப்படியே தலையை கவிழ்த்து கொண்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் அப்படியே அவர் தியானத்துல இருக்கிறார். இருந்துட்டு அப்புறமா கண்ணை திறந்து அவர் வந்து ராஜாராம பார்க்குறார். பார்த்து, இதுக்காக மட்டும்தான் நீ வந்தியா அப்படின்னு கேட்குறார். ஆமாம், கண்டிப்பாக நான் இந்த காரணத்துக்காக தான் வந்தேன், நான் வேற ஒன்றுமே எனக்கு பிரார்த்தனை கிடையாது அப்படின்ட்டு அவர் சொல்றார். அப்போது மகா பெரியவா சொல்றார், சரி நீ போ, காமாட்சி எல்லாத்தையும் பார்த்துப்பா. ஒரு பதினஞ்சு நாள் நான் வந்து காமாட்சி கோவிலில் மழை வேண்டி நான் வந்து ஹோமம் பண்ண சொல்கிறேன். அது யாகமாக நல்ல பெரிய அளவில் எல்லாரும் பண்ணுவாங்க, எல்லாமே நன்னா நடக்கும், க்ஷேமமாக இரு. எப்போவுமே அவர் சொல்கிற மாதிரி க்ஷேமமாக இரு அப்படின்னு சொல்கிறாரு. அந்த ஆசீர்வாதம் கிடைச்ச உடனே அவருக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாயிடுறது. சரின்னு சொல்லிட்டு அவர் வந்து அவர்கிட்ட நமஸ்காரம் பண்ணிட்டு கிளம்பிடுறார். ராஜாராம் கிளம்பிடுறார். கிளம்பி அவர் வந்துட்டுருக்கார், காஞ்சிபுரத்துலேருந்து வந்துட்டுருக்காரு. ஸ்ரீபெரும்புதூர் கிட்ட அவருடைய கார் வந்து கொண்டிருக்கிறது. கார் கண்ணாடி வழியாக பார்க்குறாரு. அவரால் நம்பவே முடியல. அதாவது கருமேகங்கள் அப்படியே மேலே அப்படியே கூட்டம் கூட்டமாக வர ஆரம்பிச்சிருக்கு. வந்துட்டு ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்தில் அப்படி ஒரு மழை, இவர் போகின்ற வழியில் அப்படி ஒரு மழை பெஞ்சது. தமிழகம் முழுக்க நல்ல மழை வந்து அந்த ஒரு காலகட்டத்தில் பெய்யுது. அந்த தண்ணீர் பஞ்சம் அப்படிங்கிறது காணாமல் போயிடுச்சு. அவருக்கு ராஜாராமுக்கு எப்படி இருந்திருக்கும்? அவர் வந்து கண்கண்ட தெய்வம், வேற இதுவே கிடையாது, அதில் ஒன்று எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அவர் தான் என்னுடைய வாழ்க்கையில் எனக்கு எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து தன்னுடைய அந்த வாழ்க்கை அனுபவத்தை அவர் பகிர்ந்து கொண்டிருக்கிறார். இந்த மாதிரி மகா பெரியவா செய்த அற்புதங்கள் உலக மக்களுக்காக அவர் செய்ததெல்லாம் வந்து ஏராளமாக இருக்கின்றன. நாம் ஒவ்வொன்றாக பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.